சினிமாவில் நடித்த நடிகர் நடிகைகள் பலர் ஒரு சில படங்களுக்கு பின்னர் அட்ரஸ் இல்லாமல் போய் விடுகின்றனர். அந்த வகையில் இவரும் ஒருவர் தான். விஜய் வகையில் நடிப்பில் தமிழில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியான பிச்சைக்காரன் படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றது. குறைந்த பட்ஜெட்டில் தயாரான இந்த படம் நல்ல வசூலையும் படைத்திருந்தது. இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் நடிகை சாட்னா. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில் தான். முதல் முதலில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான குருசில் குரு சுக்கிரன் என்ற வெளியான படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பின்னர் ஒரு சில படங்களில் நடித்து வந்தார் நடிகை சாட்னா. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கார்த்திக் என்பவரை பதிவு திருமணம் செய்து கொண்டார் கார்த்திக். மேலும் இவர் தான் சாண்டா நடித்த பிச்சைக்காரன் படத்தை விநியோகிஸ்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணத்தின் போது சாட்னா குடும்பத்தில் இருந்து எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் கார்த்திக் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரில் கார்த்திக் தங்களது மகளின் அந்த வாழ்க்கையை அழிக்க முயற்சிக்கிறார் என்று அந்த புகாரில் கூறப்பட்டது. ஆனால் சிறிது காலம் கழித்து அந்த புகார் திரும்ப பெறப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இவர்களது திருமண வரவேற்பு நடைபெற்றது. திருமணத்திற்கு பின்னர் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு கிரண் என்று பெயர் வைத்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் தான் மகனின் பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார் மாதம். அந்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இவரது மகனும் இவரை போலவே கொழுக் முழுக் என்று தான் இருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.